உயிர்ம வேளாண்மை நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம டிசம்பர்லேருந்து மாங்காய் வந்து பூ பிடிக்க ஆரம்பிக்குங்க. இப்போ இந்த சீசனில் என்ன காரணம்னா, டிசம்பரில் வந்து ரொம்ப அதிகமாக மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. நம்மளுக்கு வந்து மோடம் போட்டே இருந்துச்சு. அதனால வந்து புது துளிர்கள் வரல. அதனால் வந்து இன்னும் பூ வைக்க ஆரம்பிக்கல மாங்காய். ஒரு சில பகுதியில் பூ வச்சிருக்குது, ஒரு சில மரங்கள் பொதுவாகவே லேட்டாக தான் பூ வைக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜனவரியில் பூ வைக்குது. வெயில் இப்போ பூ வச்சதுன்னா வெயில் காலத்தில் நம்மளுக்கு வந்து பழங்கள் வந்து வர ஆரம்பிக்கும். இப்போது இந்த மாதத்துலேருந்து நம்ம என்ன வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மாங்காய்க்கு வந்து பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி பூ வைக்காத மரங்கள் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து புது துளிர்கள் வர்றதுக்காக பஞ்சகவியம் வந்து 300 ml 10 litre தண்ணிக்கு, அது கூட 100 ml வந்து மீனமிலம் கலந்து ஸ்ப்ரே பண்ணி விடுங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து புது துளிர்கள் வர ஆரம்பிக்கும். அடுத்தது வந்து பூ வச்சதுக்கப்புறம் பொதுவாக சாம்பல் நோய் பிரச்சனை வரும். அது என்ன ஆகுதுன்னா, அந்த பூ பூரா கொட்டிடும். பூ வந்து எல்லாமே வந்து காயாகாது. அந்த சாம்பல் நோய் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து பூவெல்லாம் கொட்டி போயிடும். கொட்டி போகிறதுனால உங்களுக்கு வந்து காய்கள் வந்து கம்மியாக தான் பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, பூ வச்சதுக்கப்புறம் ஏம்பிளியோமைசிஸ் வந்து 10 லிட்டர் தண்ணிக்கு 100 ml கலந்து நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. பூ வச்சு எல்லா மரம் ஃபுல்லாக பூ வைக்கும் இல்லைங்களா, பூ வச்சதுக்கப்புறம் ஏம்பிளியோமைசிஸ் வந்து 10 லிட்டர் தண்ணிக்கு 100 ml கலந்து ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்க அப்படின்னா அந்த பூ வந்து உதிராமல் எல்லாமே வந்து காயாகிறதுக்கு வந்து அது உதவியாக இருக்கும். அப்போ வந்து நீங்கள் வந்து மீனமிலம் கலக்கிறனால கலந்துக்கலாம், ஒன்றும் தப்பில்லை. ஆனால் நம்ம எப்போவுமே எல்லா வீடியோவிலும் சொல்கிற மாதிரி தண்ணி குடத்துல தண்ணி பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணிக்குள்ளே ஏம்பிளியோமைசிஸ் ஒரு 100 ml மீனமிலம் வந்து ஒரு 100 ml கலந்துக்கோங்க. கலந்துட்டு நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. இதனால பார்த்தீங்கன்னா பூ வந்து உதிராமல் காயாகும். ஒரு வாட்டி பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு 15 நாள் இடைவெளியில் மறுபடியும் ஒரு வாட்டி கொடுங்க. அடுத்தது வந்து காயில் வந்து உங்களுக்கு வந்து பொதுவாக இது வந்து வெயில் காலத்தில் வர்றதுனால சாறு உறிஞ்சும் பூச்சிகள் வந்து இருக்கும். சாறு உறிஞ்சும் பூச்சிகள் வந்து இந்த இலையில இருக்கிற சாறுகள் வந்து உறிஞ்சிட்டு அந்த கழிவுகளை வந்து வெளியில் விடுறதுனால அந்த காய் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கலராக இருக்கும். அது ஒன்று. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வண்டு தாக்குதல் வந்து அதிகமாக இருக்கும். நம்ம பொதுவாக சின்ன வயசுலலாம் பார்த்திங்கன்னா மாம்பழம் சாப்பிடும்போது எல்லா பழத்துலேயுமே இது இருக்கும், வண்டு இருக்கும், உள்ளுக்குள்ளே கருப்பாக இருக்கும். இப்போ வந்து பொதுவாக அதுக்கு வந்து கெமிக்கல் அடிக்கிறதுனால அந்த மாதிரி நம்ம எதுவும் பார்க்கவே முடியறதில்ல. இதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து பிஞ்சு பிடிச்சி ஒரு 10லேருந்து 15 நாளுக்குள்ளே வெட்டிசீலியம் வந்து 10 லிட்டர் தண்ணிக்கு 100 ml, மெட்டாரைசியம் வந்து 10 லிட்டர் தண்ணிக்கு 100 ml ரெண்டையும் கலந்து ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. ஸ்ப்ரே பண்ணி விட்டால் அந்த சாறு உறிஞ்சும் பூச்சிகளெல்லாம் இந்த வெட்டிசீலியம் கொன்றதுனால அந்த கருப்பு ஆகாமல் அந்த கழிவுகளை வெளிவிட்டு காய் வந்து கருப்பாகாமல் இது பண்ணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மெட்டாரைசியம் வந்து புழு வந்து வண்டு வந்து வராமல் இருக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து 2 வாட்டி கொடுங்க. மெட்டாரைசியம் கொடுத்துட்டு வெட்டிசிலியம் கொடுத்துட்டு ரெண்டையும் ஒட்டுக்கா கலந்து கொடுத்துட்டு ஒரு 15 நாள் இடைவெளியில் மறுபடியும் ஒருக்கா கொடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வண்டு வராமையும் இந்த சாறு உறிஞ்சும் பூச்சிகள் வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற மரம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ துளிர் வைக்க ஆரம்பிச்சிருக்குது, பூ வச்சிருக்குது. இது இந்த மாதிரி பூ ஏகம் வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு 10 லிட்டர் தண்ணிக்கு வந்து 100 ml ஆம்பிளியோமைசிஸ் வந்து கொடுக்கணும். கொடுத்தோம்னா நம்மளுக்கு வந்து அந்த சாறு உறிஞ்சு சாரிங்க சாம்பல் நோய் பிரச்சனை இல்லாமல் நம்மளுக்கு வந்து எல்லா பூவும் காயாகும். அப்போ வந்து நம்மளுக்கு வந்து காய்கள் வந்து நிறைய பிடிக்க ஆரம்பிச்சிருக்கும். இந்த மாதிரி ஏகம் எல்லா இலையிலையும் பூ வந்ததுக்கப்புறம் ஆம்பிளியோமைசிஸ் கொடுங்க. அடுத்தது வந்து கொடுத்து மறுபடியும் ஒரு 15 நாளுக்கு அப்புறம் மறுபடியும் ஒருக்கா ஆம்பிளியோமைசிஸு, அது கூடவே வந்து மெட்டாரைசியம் வெட்டிசிலியம் லெக்கானி மூணையும் கலந்துக்கோங்க 100 100 ml. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு 15 நாள் கழித்து வெட்டிசிலியம் மெட்டாரைசியம் மட்டும் ரெண்டு மட்டும். வெட்டிசிலியம் வந்து சாறு உறிஞ்சும் பூச்சி பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கு, மெட்டாரைசியம் வந்து வண்டு பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு. இது கூட வேணும்னா நீங்கள் வந்து மீனமிலம் கலந்துக்கலாம். இது எது கூட மீனமிலம் கலந்தாலுமே பஞ்சகவியம் கலந்தாலுமே நம்ம வந்து குடத்துல தண்ணி பிடிச்சிட்டு தண்ணிக்குள்ளே 100 ml மீனமிலம், 100 ml Metarhizium Verticillium Amblyomyces இந்த மாதிரி எல்லாமே கலந்துக்கோங்க. ஒட்டுக்க கலந்து வச்சிருந்து யூஸ் பண்ண வேண்டாம். அப்படி பண்ணால் வந்து அந்த மீனமிலத்தில் இருக்கிற அமிலத்தன்மை வந்து இந்த நுண்ணுயிர்கள் கொல்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் குடத்துல தண்ணி பிடிச்சிட்டு தண்ணிக்குள்ளே தனித்தனியாக 100 100 ml பிரித்து ஊற்றிக்கோங்க. அப்படி ஊற்றுனீங்கன்னா மாம்பழத்தில் வந்து நம்ம வந்து இது வண்டு பிரச்சனை இல்லாமல் சாறு உறிஞ்சும் பூச்சி இல்லாமல் பூ பிடிச்சிருக்கிற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காயாகிறதுக்கு இது ரொம்ப அற்புதமான ரிசல்ட் தருங்க. இப்போது உங்களுக்கு தெரியான்னு தெரியல, இதில் வந்து இப்போவே சின்ன பிஞ்சு பிடிச்சிருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பிஞ்சுலாம் சாம்பல் நோய் இருந்துச்சு அப்படின்னா கொட்டி போயிடும். அதுக்கு வந்து நம்ம ஆம்பிளியோமைசிஸ் கொடுத்தோம்னா இந்த பிஞ்சுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா கொட்டாமல் அற்புதமாக வளர்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்ம வந்து எப்பவுமே நுண்ணுயிர் உரங்களை காலையில் நேரத்தில் அல்லது சாயங்காலம் கொடுங்க. எப்பவுமே சாயங்காலம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குங்க. இது யூஸ் பண்ணுங்கள், கட்டாயமாக அற்புதமான ரிசல்ட்டை வந்து நம்ம விளைச்சலை வந்து மாம்பழத்தில் இறக்க முடியும். நன்றி, வணக்கம்.